நாம இப்போ கார்ல லெஃப்ட் சைட் judgement எப்படி பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா காருடைய சென்டர் பொசிஷனை எடுத்துக்கோங்க. அதாவது நான் என்னுடைய வண்டியில இந்த வைப்பரை காமிக்கிறேன். ஸோ இந்த வைப்பருக்கு வெளியே ஒரு ஆப்ஜெக்ட் போகுது அப்படின்னாக்கா அந்த இடத்துல லெஃப்ட் சைடு பாடி அந்த ஆப்ஜெக்ட்ல டச் ஆகாது. சில பேர் விண்ட்ஷீல்ட்ல சென்டரா ஸ்டிக்கரை ஒட்டி லெஃப்ட் சைட் judgement பார்ப்பாங்க பிகினரா இருக்கும் பொழுது. ஆனா நான் பிகினரா இருக்கும் பொழுது பல வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டினதே கிடையாது. நான் என்னுடைய car சென்டர் பொசிஷன் அண்ட் வைப்பரை வச்சு தான் லெஃப்ட் சைட் judgement பண்ணிட்டு இருந்தேன். இப்போ போக போக எனக்கு பழக்கம் ஆயிடுச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் இங்க இப்போ ரெண்டு ஸ்கூல் குழந்தைங்க போயிட்டு இருக்காங்க. இப்போ நான் வீடியோவை ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ பாருங்க, கரெக்டா வைப்பருக்கு நேரா பாப்பாவுடைய கால் இருக்கு. சோ அப்போ இந்த டைரக்ஷன்லயே டிரைவ் பண்ணா என்ன ஆகும், லெஃப்ட் சைடு பாடி அந்த பாப்பா மேல டச் ஆயிடும். சோ அப்போ லெஃப்ட் சைடு அந்த பாப்பா மேல டச் ஆகாம இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா வைப்பரை விட்டு அந்த பாப்பாவை வெளியே எடுக்கணும். That means இப்போ பாருங்க, தெரியுதுங்களா, வைப்பருக்கு வெளியே அந்த பாப்பா இருக்கு. சோ இப்போ நம்ம டிரைவ் பண்ணிட்டு போகும் பொழுது அந்த பாப்பா மேல நம்மளுடைய car டச் ஆகாது.